விருதாச்சலம் அருகே தி.மு.க., த.வா.க. உள்ளிட்ட மாற்றுக் கட்சியினர் பா.ம.க.வில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் விருதாச்சலத்தில் உள்ள பாமக அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கம்மாபுரம் ஒன்றிய தி.மு.க. இளைஞரணி நிர்வாகி சங்கர், த.வா.க. ஒன்றிய இளைஞரணி தலைவர் அழகுபாலன் உள்ளிட்டோர் பா.ம.க.வில் இணைந்தனர். இதேபோல் நதியப்பட்டு, பாலக்கொல்லை, கலரங்குளம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மாற்றுக் கட்சியினரும் பா.ம.க.வில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
மாற்றுக் கட்சியில் உள்ள வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் இன்று கம்மாபுரம் மேற்கு ஒன்றியத்திலிருந்து தன்னை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இணைத்துக் கொண்டார்கள். அதேபோல் வருகின்ற காலங்களில் மாற்றுக் கட்சியில் உள்ள வன்னியர்கள் அனைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு வன்னியர் சமுதாயம் மட்டுமில்லாமல் பிற சமுதாயங்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுப்பது மருத்துவர் ஐயா சின்னையா மட்டும்தான்.
இந்நிகழ்வின் போது வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் சிங்காரவேல், நகர செயலாளர்கள் முருகன், மணிமாறன், ஒன்றிய செயலாளர்கள் சேட்டு, கோபி, பழனிசாமி, ஊடகப் பிரிவு செயலாளர் தமிழ் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.